என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமா தெரிவிங்க. தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. Raja Raja Cholan இருக்கார்ல, பேரை சொல்லும் போது நல்லா கம்பீரமா இருக்குல்ல. சதய விழா கண்டிப்பா எல்லாருமே கொண்டாட காத்துக்கிட்டு இருப்பீங்க. இது கூட கூடுதல் இனிப்பு மிகுந்த செய்தியா ஒரு விஷயம் வெளியா இருக்குங்க. நாங்கெல்லாம் எதிர்பார்த்த ஒரு ஆளுமை, அவருக்குன்னு உரிய அங்கீகாரம் கிடைக்கலையேன்னு நாங்க ஏக்கப்பட்ட ஒரு ஆளுமை, ஒரு வழியா வாழ்நாள் சாதனையாளர் விருதுன்ற ஒரு பெரிய அங்கீகாரம் அரசு மூலமா அவர் கிடைக்குதுங்க. இதுல மட்டற்ற மகிழ்ச்சி மற்றவங்க பெறாங்களோ இல்லையோ, நாங்க பெறுறோம். இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். தஞ்சை மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் இருக்காங்களே, அவங்க ஒரு அறிவிப்பு இப்ப வெளியிட்டிருக்காங்க. என்ன சொல்றாங்க? மாமன்னர் ராஜராஜ சோழன் இருக்கார்ல, இவரோட ஆயிரத்து நாற்பதாம் ஆண்டு சதய விழா வர்ற முப்பத்தி ஓராம் தேதி காலையில ஆரம்பிச்சு ஒன்னாம் தேதி இரவு வரைக்கும் வெகு விமரிசையா நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுல அரசு விழாவா தான் ஃபுல்லா அவங்க செரிமனி கொண்டு போறாங்க. இசை நிகழ்ச்சிகள், நடனம், கவியரங்கம், பட்டிமன்றம்னு கலை சார்ந்த எல்லா விஷயங்களும் உள்ள நிகழ்ச்சிகளா இருக்கும்னு அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த டேட்டுக்காக எல்லாருமே காத்துக்கிட்டு இருப்போம். பெரும்பாட்டன் பேரரசன் ராஜராஜ சோழன், இந்த பேரை நான் ஜஸ்ட் உங்களுக்கு சில வார்த்தைகளை கோர்த்து சொல்லும் போதே ஒரு மாதிரி மெய்சிலிர்ப்பு ஏற்படுதுல. இதெல்லாம் என்னங்க மெய்சிலிர்ப்பு? இதுக்கப்புறம் ஒருத்தரோட குரல்ல நீங்க கேட்க போறீங்க, மிரண்டுருவீங்க. கூஸ் பம்ப் அலர்ட்டை இப்பயே தெளிவா கொடுத்துட்றேன். திருவாரூர்ல ராஜராஜ சோழனோட திருப்பெயரிட்டு அறிவிப்பாங்க பாத்தீங்கன்னா சிவனடியார்கள். அது சார்ந்த ஒரு காட்சி தான் இப்ப பார்க்க போறீங்க. எந்த அளவுக்கு கம்பீரமா இருக்கு, அதுவும் நீங்க கற்பனை பண்ணி பாருங்களேன். அவரோட குரல் கேட்க கேட்க அப்படியே உங்களுக்கு இமேஜினேஷன்ல ராஜராஜ சோழன் கம்பீரமா நடந்து வர்ற காட்சியை அப்படியே உருவகப்படுத்தி பாருங்க. கண்டிப்பா மெய்சிலிர்ப்பு ஏற்படும். அந்த சிவனடியாரோட குரல்ல அந்த துதியை கேளுங்களேன்.
மகாராஜாதிராஜ ராஜகம்பீர சோழ சாம்ராஜ்யத்தின் முடி இளவரசன் சுந்தர சோழரின் புத்திரன் ஆதித்த கரிகாலன் மற்றும் குந்தவை பிராட்டியின் சகோதரன் வந்தியத்தேவனின் சிநேகிதன் திருவாரூர் தியாகராஜ பெருமானை வழிபட்டு அபயகுலசேகரன் எனும் பெயர் பெற்றவர். தெற்கே இலங்கை வரை சோழர்கள் நிலையாக விரிவு செய்தவர். தெய்வீகமான சொல்லாற்றும் நீதிமானாக இருந்து அருள்மொழிவர்மன் சேர சோழ பாண்டிய நிலைகளை ஆட்சி செய்த மும்முடி சோழன், கலைஞர் கோட்டையை வென்ற கலஞ்சர சோழன், கோயில்களை கட்டிய திருக்கோயில் சோழன், மக்கள் நலன் நியாயம் காட்டிய மன்மொழி சோழன், தஞ்சையை ஆண்ட தஞ்சை வல்லவன், சிவபக்தியில் சிறந்த சிவபாத சேகரன், திருமுறை கண்ட சோழன், மகா கலைஞன், மாநகர் அரசன், கடல் வீரன், சோழ வம்சத்தின் மிகச்சிறந்த ஆளுமை கொண்ட தெய்வீக அரசன், நம் பெரும்பாட்டன் பேரரசன் ராஜராஜ சோழன் வருகிறார், வருகிறார், வருகிறார்.
பேராசிரியர் தெய்வநாயகம் இவரை நம்ம சேனல் ஃபாலோ பண்ற எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். நாங்கள் என்ன பண்ணோம், இந்த தஞ்சை கல்வெட்டுகள் இருக்குல்ல, அதை பத்தியும் தஞ்சையை சுற்றி இருக்க பல பகுதிகளில் கிடைக்கப்பெற்ற கல்வெட்டுகளை பத்தியும் ஒரு ஆய்வாளர் சொன்னா கரெக்டா இருக்குமே, ஆத்தென்டிகேஷனா இருக்குமேனு பல பேரை தேடணும். அதுல எங்களுக்கு ரொம்ப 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 ப்ராமிசிங்கா கிடைச்சவர் தான் ஐயா பேராசிரியர் தெய்வநாயகம் அவர்கள். இவர் கூட நாங்கள் டிராவல் பண்ணோம் சில நாட்கள் வரைக்கும். அவரு ஐயாவால பெருசா வயது மூப்பு, பெருசா நடக்க முடியாது, ஆனாலும் வந்தாருங்க எல்லா இடங்களுக்கும். வந்து ராஜராஜ சோழனை பத்தியும் ராஜேந்திர சோழனை பத்தியும் இந்த சோழ வம்சம் இருக்குல்ல, இதை பத்தி அவ்வளவு தூரம் எடுத்து சொன்னாரு. நாம பல விஷயங்களை வாட்ஸ்அப்ல மெசேஜஸா பார்த்து இதுதான் உண்மை நம்பிட்டு இருப்போல சோழர்களை பத்தி, அது எல்லாத்தையும் உடைச்சாருங்க அவரு. எது எது உண்மைன்றதை ஆதாரப்பூர்வமா சொன்னாரு, கல்வெட்டுகளை படிச்சு எங்ககிட்ட காண்பிச்சாரு. அப்பேற்பட்ட ஆசான் தெய்வநாயகம் அவர்களுக்கு வாழ்நாள் சாதனையாளர் என்ற ஒரு கரெக்டான விருது அறிவிக்கப்பட்டிருக்குங்க. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா சோழ வரலாறு இருக்குல்ல, இதை பத்தியோ இன்னும் பல வரலாற்று உண்மைகளை வெளியே கொண்டு வரதுக்காகவும் தன்னோட வாழ்நாளா அர்ப்பணிச்சவர். அப்பேற்பட்ட இவரை இந்த விருதுக்கு செலக்ட் பண்ணிருக்காங்களே, ஆக்சுவலா அந்த விருது தாங்க பெருமை கொள்ளணும். இவர் கைகளை அந்த விருது அடைய போதுல கண்டிப்பா அந்த விருது தான் பெருமைப்படணும். இவர் ராஜராஜ சோழனை பத்தி எங்ககிட்ட பல விஷயங்கள் சொல்லிக்கிட்டாருன்னு சொன்ன பாத்தீங்களா, அது ஒரு எபிசோட எபிசோட உங்களுக்கு பிரிச்சு போட்டிருக்கேன். நம்ம சேனல்ல பல வீடியோஸ் இருக்கும் பாருங்க. ஐயாவோட ஒவ்வொரு வார்த்தைகளும் உண்மையோட திறவுகோலா இருக்கும். அவர் ராஜராஜ சோழன் மறைஞ்சதை பத்தி சில விஷயங்கள் சொல்லியிருப்பாருங்க. அதை நீங்களே இப்ப ஐயாவோட குரலை கேளுங்க, உங்களுக்கே பல உண்மைகள் தெரிய வரலாம்.
அவர் இயற்கையான மரணம். எழுபத்தி ஓரு ஆண்டு அக நிலையில் அவர் இறந்து போனார். அவர் நோய்வாய்ப்பட்டும் இல்லை, இயற்கை மரணம். ஒரு எட்டாண்டு காலம் அவர் ஒரு சைவ துறவியாக வாழ்ந்திருக்கிறார். அதைத்தான் அந்த கல்வெட்டு பால்குளத்து அம்மன் கோயிலில் இருக்கக்கூடிய, ஆனால் ஒரிஜினலாக அவருடைய பள்ளிப்படை சமாதியில் இருந்த ஒரு கோயில், அந்த கோயில் கல்வெட்டு, பள்ளிப்படை சமாதி மாளிகை கல்வெட்டு ஸ்ரீ ராஜராஜ தேவர் சிவபாத சேகரனாக எழுந்தருளி என்று சொல்லுது. சிவனுடைய பாதத்தை மட்டுமே தலையிலே சூடிக்கொண்டிருந்தவன் மணிமுகுடம் சூடிக்கொள்ளவில்லை என்று சொல்லுது. மணிமகுடத்தை துறந்து வெறும் ஜடாமுடியை மட்டும் வச்சுக்கிட்டு அவன் சிவனுடைய திருவடியே சிந்திக்கும் சிவஞானம் என்று இருந்திருக்கிறான். இதே போல குலோத்துங்க சோழனும் இருந்திருக்கான், அவன் பேரன். சரியா? அதனால ஒரு சிவயோகியாக ஒரு எட்டாண்டு காலம் வாழ்ந்த அந்த பாசுபத அல்லது பைரவ நெறியை கடைபிடித்து ஒழுகிய ராஜராஜனுடைய வாழ்க்கை பள்ளிப்படை சமாதியாக நிறைவு பெற்று இன்றும் நாம் கண்டு வணங்கக்கூடிய நிலையிலே உடையார் ஊர் என்ற நிலையிலே புத்தாக்கம் பெற்ற உடையாளூரில் கைலாசமுடைய தேவர் கோயில் என்று இருந்து இப்பொழுது கைலாசநாதர் கோயில் என்று வழங்கக்கூடிய அந்த கோயில்தான் அது. அது இன்றளவும் வணங்கப்பட்டு வருகிறது. அதற்குரிய அந்த பாதுகாவலர்கள் அல்லது அங்கே செயல்பட்டவர்கள் அதனை பாதுகாத்து அன்றாட பூசணைகள் செய்த பெருமக்கள் வாழ்ந்த இடம். அந்த ஊரிலேயே இருக்கக்கூடிய பண்டிதர்கள் வாழ்ந்த அக்ரஹார பகுதி என்று நான் சொல்லுவேன். என்னை பொறுத்தவரையில் அந்த நூல் என்பது உறுதி பெற்ற ஒரு நூல். இந்த நூல் தான் அந்த நூல். அந்த இந்த நூலில் நான் மிக தெளிவாக அதெல்லாம் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் நேரில் உங்களுக்கு காட்டினேன். இது வந்து இவர் வந்து அந்த கோயில் ஒரு நூற்றாண்டு அளவிலே பழுதுபட்டிருக்கு ஒரு மண்டப பகுதி. அதை சீர்திருத்தம் செய்த முதல் குலோத்துங்கன் அவனுடைய பட்டத்தரசி. சரியா? இது போல் அங்கே இருக்கக்கூடிய கல்வெட்டு உங்களுக்கு தெளிவாக நான் காட்டியிருக்கிறேன். இதுதான் அந்த கல்வெட்டு. இந்த கல்வெட்டில் ராஜராஜ தேவர் சிவபாத சேகரனாக எழுந்தருளிய பள்ளிப்படை மாளிகை என்ற அந்த குறிப்பு. அதனுடைய முன்பில், முன்பில்ங்கிறது மண்டபத்தினுடைய முன்புறம், அது வந்து பழுதடைந்தது. அதை நான் வந்து சீர்திருத்தம் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய காலத்தில் இன்னன்னார் இந்த அறப்பணியில் தன்னை இணைத்து கொண்டு பங்காற்றினார்கள் என்று குலோத்துங்கன் தன்னுடைய நாற்பத்தி இரண்டாவது ஆட்சி ஆண்டில் குறிச்சிருக்கான். அந்த கல்வெட்டு இந்த ஒரு பால்குளத்து அம்மன் உருளை தூண் கல்வெட்டு. இது ஒரிஜினலாக எங்கே இருந்திருக்குன்னா இந்த கைலாசமுடைய தேவர் கோயிலில் இருந்திருக்கு, ராஜராஜனுடைய பள்ளிப்படையிலேயே. அது பிற்காலத்தில் மறுபடியும் அது பழுதான காரணத்தினால பிற்காலத்தில் நடந்த அந்த மேலோட்டமான அந்த கூரை மேற்கூரையெல்லாம் பழுதாக இருந்திருக்கு. அந்த சீர்திருத்தம் பெற்ற பொழுது இந்த உருளை தூண் என்பது குலோத்துங்கன் காலத்திய உருளை தூண். இன்றைக்கு இதனுடைய இணையான உருளை தூண்கள் அந்த கட்டுமானத்தில் உள்ளர இருக்குது.
இதற்கு இணையானது. அப்போ இந்த குலோத்துங்கனுடைய உருளை தூண் வடிவங்கள் பயனில்லாத காரணத்தினால் வெளியிலே அப்புறப்படுத்தப்பட்டு இருந்ததை பிற்காலத்தில் ஒரு நானூறு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் அந்த பால்குளம் என்கின்ற குளத்தினுடைய தென்கரையிலே சி ஒரு சிதறலாக கிடந்த ஒரு அம்மன் சிலையை எடுத்து அவர்கள் ஒரு ஒரு கோயிலாக உருவாக்கம் செய்து அதிலே நிறுவிய காலங்களிலே உருளைத்தூண் சிதையாத நிலையிலே இருப்ப இருக்கின்ற காரணத்தினால் ஒரு இணை உருளை தூண்களை எடுத்து முகப்பு பகுதியிலே வைத்து அந்த கட்டுமானத்தை கட்டியிருக்கிறார்கள். அது நீராழி மண்டபம். அப்போ அது எவ்வளோ பெரிய பயன்பாட்டில் இருந்திருக்கு. திருக்கோயில்களில் மட்டும்தான் அத்தகைய நீராழி பத்துகள் இருக்கும், நீராழி மண்டபங்கள். இந்த பால் குளத்து இன்றைக்கு இன்றைக்கு வந்து பால் குளம் பாழ்பட்டு இருக்குது. அதனுடைய மையத்தில் நீராழி மண்டபம் இருக்குன்னாக்கா அது எந்த அளவிற்கு மதிப்பு மிக்க ஒரு நீராட்ட களமாக இருந்திருக்கணும். அதை உய்த்துணரணும். அதைத்தான் வரலாற்று ஆசிரியர்கள் செய்யணும்.
ஒரு சிவலிங்கத்தை பார்த்துருப்பீங்களா? அந்த சிவலிங்கத்துக்கு கீழே தான் ராசராசன் இந்த பேரரசர் புதைக்கப்பட்டிருப்பாரா?
அப்படிதான் இருக்கணும். ஏனென்றால் அவன் கடைசி காலத்தில் புதைக்கப்பட்டு இருக்கிறான். ராஜயோகிகள் அந்த எடை உங்களுக்கு காட்டின சடாமுடியோடு தான் இருக்கக்கூடிய ஒரு நிலை. சிவபாத சேகரன், சிவனுடைய பாதங்கள் என்றால் பாத குறடுகள், அதாவது செருப்பு, செருப்பை தலையில் அணிந்து கொண்டு நிற்கக்கூடிய அந்த காட்சியைத்தான் இந்த ராஜராஜனுடைய சிற்பம் காட்டுது. தலையில் பார்த்தீங்கன்னாக்கா மகுடம் இல்லை, அதை விட பல மடங்கு அவன் உயரியதாக கருதிய சிவனாருடைய செருப்புகள், பாதக்குறடுகள், மிதியடிகள் இதோ இருக்கின்றன. இதோ இருக்கு. ஆக கூடுதல் சிவபாத சேகரன். சேகரன் என்றால் தலை, தலையில் சிவனுடைய பாதத்தை சூட்டி கொண்டவன். அப்போ ஜடாமுடி தான் இருக்கு, மணிமகுடம் இல்லை, ஆனாலும் ஆட்சியாளனாக இருக்கிறான். ஒரு எட்டாண்டு காலம் இருந்த காரணத்தினால ராஜயோகியாக வாழ்ந்த அவனுடைய உடலம் அவனுடைய மறைவிற்கு பிறகு, அதாவது பதினேழு ஒன்று ஆயிரத்தி பதினான்கு அன்றைக்கு அவனுடைய உடலம் உரிய மரபுப்படி பள்ளிப்படை சமாதியாக்கம் பெற்றிருக்கிறது. அதுக்குன்னு சில வழிமுறைகள்லாம் இருக்குது. தாமரை இலை, வாழை இலை, தர்ப்ப, அடுத்த சூடம், அதுக்குரிய சாம்பல்கள், செங்கல் பொடி, இவற்றையெல்லாம் வரிசை முறையிலே அடுக்கி ஐந்து ஏழு ஒன்பது அடுக்குகளிலே அந்த உடலம் அமர்த்த பெற்ற நிலையிலேயோ அல்லது கிடக்கை நிலையிலேயோ புதைக்கப்பட்டிருக்கும். அதன் மீதாக உரிய அந்த வழிபாட்டு முறைகள், நேர்த்திகள் எல்லாம் செய்யப்பெற்ற நிலையில் ஒரு லிங்கம் ஆவுடையாரோடு படைக்கப்படும். அது பள்ளிப்படை சமாதி. ஆவுடையார் இருக்கணும். வெறும் லிங்கத்தை மட்டும் வச்சாக்க அது சமாதி லிங்க பிரதிஷ்டை. இது பள்ளிப்படை வழிபாட்டுக்குரியது. திருவுடை மன்னரை காணில் திருமாலை கண்டேனே, தெய்வத்துள் வைக்கப்படும் திருக்குறள். ஆக கூடுதல் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்தவன் ராசராசன். எனவே தெய்வமாகவே மதிக்க பெற்ற ஒரு கோயில் நிலையை அவனுடைய அந்த இறையகம் நமக்கு காட்டுகிறது.
ஒரே உடையாளூர்ல ரெண்டு விஷயங்கள். ஒன்று பள்ளிப்படை தனியா இருக்கு, இன்னொரு இடத்துல லிங்கம் மட்டும் இருக்கு. இந்த ரெண்டாவதா இருக்கு பாருங்க லிங்கம் மட்டும். அந்த இடம் உண்மையிலேயே ராசராசனோட சமாதியா இருந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அதை பற்றி நான் கருத்து தெரிவிக்க விரும்பலை. அது பிற ஒரு சாரார் அதை முன்னிலைப்படுத்தி சில காரியங்களில் ஈடுபட்டிருப்பதற்கு சில நோக்கங்கள் காரணமாக இருக்கலாம். அதை வழி அந்த வழியிலே திசை தடுமாறி இருக்கக்கூடிய ஆர்வலர்களை நான் நிரம்ப பார்க்கிறேன். இந்த நம்முடைய அந்த காணொலி வலைப்பூ பகுதிகளில் இணையத்தில் நான் நிறைய பார்க்கிறேன். ஆர்வலர்களாக செல்லுகின்றவர்கள் குழம்பி நின்று தடுமாறி ஐயோ ஏன் எதற்கு இப்படியெல்லாம் இருக்கிறதே என்றெல்லாம் சொல்கிறாங்க. அதை நினைக்கின்ற பொழுது சற்று வருத்தமாக இருக்குது, அவங்க திசை தடுமாறி போயிட்டாங்களேன்னு. நம்முடைய நீதியரசர் கிருபாகரன் போன்ற பெருமக்கள் ஒரு ஐயப்பாட்டிலே ஒரு தீர்ப்பாணையை கொடுத்திருந்தார்கள். அதனை உறுதியாக்கம் செய்கின்ற நிலையிலே அது ராசராசன் சமாதி தானா என்பதனை உறுதி செய்வதற்கு அகழாய்வு செய்து விடுவோமே அந்த சிவலிங்கத்தை சுற்றி என்று அவர்கள் ஆணையிட்டு அதன்படி பொக்லின் போன்ற அந்த இயந்திரங்களை கொண்டு ஒரு பத்தடி பன்னிரெண்டு அடி வரைக்கும் தோண்டி பார்த்த பொழுது குறிப்பிடத்தக்க நிலையில் எந்த ஒரு கட்டுமானமும் இல்லை. அங்கே ஒரு சமாதிலிங்க, இப்போ பானலிங்க பிரதிஷ்டை, சமாதிலிங்க பிரதிஷ்டை, பள்ளிப்படை பிரதிஷ்டை என்று மூன்று நிலைகள் உண்டு. இதை பற்றிய நூல் ஒன்று சரஸ்வதி மகால் நூலகம் வெளியிட்டிருக்கு ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு ஏட்டுச்சுவடியில். இதெல்லாம் படிச்சுட்டு ஒரு சேர வந்து ஒரு முடிவுக்கு வரணும். அவசர அவசரமாக ஒரு சிலர் ஒரு சில நோக்கங்களோடு அல்லது தவற தவறாக பிறழ உணர்ந்த காரணத்தினால் அவர்களாக ஒரு முடிவுக்கு வந்து அதனையே வந்து பிற ஆர்வலர்களிடையேயும் பொதுமக்களிடையேயும் சென்று பரப்புதல் என்பது காலந்தோறும் இருக்கக்கூடிய ஒரு சூழல். அதில் மாற்று கருத்தாக நான் சொல்ல எதுவும் விரும்பலை. நான் அப்பேற்பட்ட ராஜராஜன் ஒரு பேரரசனுக்கு பிறந்த பேரரசனின் மிகுந்த பேரரசனாக வாழ்ந்த ஒரு மகன் தன்னுடைய தந்தைக்கு ஒரு நினைவாலயம் கூட கட்டலைன்னு சொல்லக்கூடியதை மறைவாக சொல்லுவது என்ப அந்த ஒரு கூற்றை நான் ஏற்க மாட்டேன். தன்னுடைய தந்தையை மிகுந்த மதிப்போடு நடாத்தியவன் ராஜேந்திர சோழன். அந்த ராஜேந்திர சோழன் தந்தையை காட்டிலும் செல்வாக்கும் சிறப்பும் மிக்கவன். அவன் தன்னுடைய தந்தைக்கு ஒரு நினைவாலயம் கூட எழுப்பி இருக்க மாட்டானா? இது ஒரு அடிப்படை கருத்து. ஒரு சின்ன நினைவாலயம். அதற்கு சான்றாகத்தான் நான் இன்னொரு சிற்பத்தை காட்டினேன். ராஜேந்திர சோழன் தன்னுடைய தந்தையை ஒரு சிவ வடிவத்திலே, சிவலிங்க வடிவத்திலே பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு புடைப்பு சிற்பத்தை நீங்கள் புகைப்படம் எடுப்பதற்கு நான் கண்டு காட்டியிருக்கிறேன். அதை எல்லாம் நீங்கள் நினைவில் வச்சுக்கிட்டீங்கன்னா தான் அந்த ராஜேந்திர சோழனுடைய பெருமை, அதோடு கூடிய ராஜராஜனுடைய உண்மையான அந்த புதை நிலை, இவற்றையெல்லாம் சேர்த்து பார்க்கணும். உரிய அறிவியல் அடிப்படையிலான கருவிகளை கொண்டு இன்னும் ஆய்வினை செய்தால் அது உறுதியாக்கம் பெறும். ஆனால் அந்த ஒற்றை லிங்கம் சாய்ந்த நிலையிலே இருந்ததை பற்றி நான் ஒரு ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி செய்தித்தாள்களிலே எல்லாம் வெளியிட்டேன். அதுவும் போற்றத்தக்கது தான், அருகாமையிலே இருக்கிறது தான். அதுவும் சோழர் மரபிலே வந்த யாரோ ஒருவருடைய ஒரு ஒரு நினைவு சின்னம், அதுவும் பாதுகாக்கப்பட வேண்டியது என்று நான் சுட்டியிருந்தேன். அதற்குரிய கல்வெட்டு சான்றுகள் அங்கேயே கிடைக்கல. அதை பிறகு கண்டறிந்து யாரேனும் உறுதி செய்வார்களேயானால் அதனை ஏற்கத்தக்க ஒரு நிலையிலே நானும் கொள்வேன் என்பதை உறுதியாக சொல்லுகிறேன்.
மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் என் மனசுல ஒரே ஒரு வினா இருக்கு. முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் லீவ் பண்ணுங்க. சோழர்கள் வரலாறு இருக்குல்ல, இது நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு பாண்டியர்கள் வரலாறு பெருசா தெரியாம இருக்குல்ல, இது எதுக்காக நினைக்கிறீங்க? எனக்கு என்ன தெரியுமா ஒரு பெரிய எப்படி சொல்றது ஒரு ஆதங்கம் அதிகமா இருக்கு. நம்ம இந்தியாவோட பழமை வாய்ந்த ரொம்ப ரொம்ப தொன்மையான அரச குடும்பங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்ட ஒரு லிஸ்ட்டை போட்டீங்கன்னா அந்த அரச வம்சங்கள்ல தேசிய அளவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா சோழர்களுக்கு இடம் கொடுத்துட்றாங்க. அதே மூணாவது இடம் நாலாவது இடம் தான் கொடுக்குறாங்க. மற்றபடி நார்த்தில் ஆண்டவங்களாம் டாமினண்டா வந்துடுறாங்க. ஆனா பாண்டியர்களை பத்தி உள்ள குறிப்பே இல்லைங்க. இது எப்படி எடுத்துக்கிறதுன்னு புரியல என்னால. அதான் உங்ககிட்ட அந்த கேள்வியை கேட்கறேன். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலா கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம் MaaYam Studios நண்பர்களே.
மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.